நபிகள் நாயகம் ஸல் அவர்கள் பல்வேறு சந்தர்ப்பங்களில் கூறிய முக்கியமான பத்து துஆக்கள் இங்கே. ஒன்று, காலையிலும் மாலையிலும்.
اللهم فاطر السماوات والأرض عالم الغيب والشهادة رب كل شيء ومليكه أشهد أن لا إله إلا أنت أعوذ بك من شر نفسي وشر الشيطان وشركه.
பொருள்: அல்லாஹ்வே, வானங்களையும் பூமியையும் படைத்தவனே, மறைவானதையும் வெளிப்படையானதையும் அறிந்தவனே, எல்லா பொருட்களின் அதிபதியே, உன்னைத் தவிர வேறு இறைவன் இல்லை என்று நான் சாட்சி கூறுகிறேன். என்னுடைய தீமையிலிருந்தும் ஷைத்தானின் தீமையிலிருந்தும் அவனது இணைவைப்பிலிருந்தும் உன்னிடம் பாதுகாப்பு தேடுகிறேன். இரண்டு, மன அமைதிக்கு.
اللهم إني أعوذ بك من الهم والحزن والعجز والكسل والبخل والجبن وضلع الدين وغلبة الرجال.
பொருள்: அல்லாஹ்வே, நான் கவலை, துக்கம், இயலாமை, சோம்பல், கஞ்சத்தனம், கோழைத்தனம், கடன் சுமை மற்றும் மனிதர்களின் ஆதிக்கத்திலிருந்து உன்னிடம் பாதுகாப்பு தேடுகிறேன். மூன்று, இறைவனிடம் உதவி தேட.
اللهم لك أسلمت وبك آمنت وعليك توكلت وإليك أنبت وبك خاصمت. اللهم إني أعوذ بعزتك لا إله إلا أنت أن تضلني أنت الحي الذي لا يموت والجن والإنس يموتون.
பொருள்: அல்லாஹ்வே, உனக்கே நான் சரணடைந்தேன், உன்னையே நான் நம்பினேன், உன்னையே நான் சார்ந்திருக்கிறேன், உன்னிடமே நான் திரும்புகிறேன், உன்னைக் கொண்டே நான் வாதிடுகிறேன். அல்லாஹ்வே, உன்னைத் தவிர வேறு இறைவன் இல்லை. என்னை வழி தவறச் செய்வதிலிருந்து உனது கண்ணியத்தைக் கொண்டு நான் பாதுகாப்பு தேடுகிறேன். நீயே என்றென்றும் உயிருடன் இருப்பவன். மரணம் உனக்கு இல்லை. ஜின்களும் மனிதர்களும் மரணிப்பார்கள். நான்கு, துன்பத்திலிருந்து விடுதலை பெற.
لا إله إلا الله العظيم الحليم. لا إله إلا الله رب العرش العظيم. لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم.
பொருள்: அல்லாஹ்வை தவிர வேறு இறைவன் இல்லை. அவன் மகத்தானவன், சகிப்புத்தன்மை கொண்டவன். அல்லாஹ்வை தவிர வேறு இறைவன் இல்லை. அவன் மகத்தான அர்ஷின் அதிபதி. அல்லாஹ்வை தவிர வேறு இறைவன் இல்லை. அவன் வானங்களின் அதிபதி, பூமியின் அதிபதி, கண்ணியமிக்க அர்ஷின் அதிபதி. ஐந்து, பாவமன்னிப்பு கோர.
اللهم اغفر لي خطيئتي وجهلي وإسرافي في أمري كله وما أنت أعلم به مني. اللهم اغفر لي عمدي وخطئي وجهلي وهزلي وكل ذلك عندي. اللهم اغفر لي ما قدمت وما أخرت وما أسررت وما أعلنت. أنت المقدم وأنت المؤخر وأنت على كل شيء قدير وأنت على كل شيء قدير.
பொருள்: அல்லாஹ்வே, எனது பாவத்தையும் அறியாமையையும் எனது எல்லா செயல்களிலும் நான் மீறியதையும் மன்னிப்பாயாக. நீ அதை என்னை விட நன்றாக அறிந்தவன். அல்லாஹ்வே, எனது வேண்டுமென்றே செய்ததையும் தவறாக செய்ததையும் அறியாமையையும் விளையாட்டையும் மன்னிப்பாயாக. இவை அனைத்தும் என்னிடம் உள்ளன. அல்லாஹ்வே, நான் முந்திச் செய்ததையும் பிந்திச் செய்ததையும் ரகசியமாக செய்ததையும் பகிரங்கமாக செய்ததையும் மன்னிப்பாயாக. நீயே முற்படுத்துபவன், நீயே பிற்படுத்துபவன், நீ அனைத்து பொருட்களின் மீதும் ஆற்றல் கொண்டவன். ஆறு, செல்வச் செழிப்புக்காக.
اللهم إني أسألك العفو والعافية في الدنيا والآخرة.
பொருள், அல்லாஹ்வே, நான் உன்னிடம் இவ்வுலகிலும் மறு உலகிலும் மன்னிப்பையும் ஆரோக்கியத்தையும் வேண்டுகிறேன். ஏழு, நல்ல சந்ததிக்காக.
رب هب لي من لدنك ذرية طيبة إنك سميع الدعاء.
பொருள், இறைவா, உன் அருளால் எனக்கு நல்ல சந்தானத்தை வழங்குவாயாக. நிச்சயமாக நீ பிரார்த்தனையை செவிப்பவன். எட்டு, அறிவை அதிகரிக்க.
رب زدني علما.
பொருள், இறைவா, எனது அறிவை அதிகப்படுத்துவாயாக. ஒன்பது, வேலையில் வெற்றி பெற.
اللهم يسر لي كل عسير.
பொருள், அல்லாஹ்வே, எனக்கு கடினமான அனைத்தையும் எளிதாக்குவாயாக. பத்து, நரகத்திலிருந்து பாதுகாப்பு பெற.
اللهم أجرني من النار.
பொருள், அல்லாஹ்வே, என்னை நரகத்திலிருந்து பாதுகாப்பாயாக.